இன்றைய மன்னா யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் எப்படி யோசுவாவை உற்சாகப்படுத்தினார், பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொன்னார். இங்க தொடர்ந்து கர்த்தர் எப்படியெல்லாம் யோசுவாவை உற்சாகப்படுத்தினார் என்பதை பார்க்கிறோம். இங்க கர்த்தர் சொல்லுகிறார், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. அந்த சமயத்துல மோசே மரித்திருந்தார். ஒருவேளை யோசுவா நினைத்திருக்கலாம், மோசே இல்லாமல் நான் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தி செல்ல முடியும் என்று. ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். கர்த்தர் நம்மளோடு கூட இருந்தால் காரியங்கள் மாறுதலாயிருக்கும். கர்த்தர் நம்மளோடு கூட இருந்தால் அவர் நடத்துகிற விதம் ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தர் மோசேயை ஆச்சரியமான விதத்தில் நடத்தி வந்தார். கர்த்தர் மோசேக்கு துணையாக இருந்தார். ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவுக்கு சொல்கிறார். மோசேயின் தேவன் நம்முடைய தேவன். அவர் இன்னைக்கு நமக்கு துணை நிற்கிற தேவன். ஆகவேதான் யோசுவாவை உற்சாகப்படுத்தினவர் இன்னைக்கு உங்களையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறார். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ உயிரோடும் இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். மோசேயோடு இருந்தது போல எங்களோடு இருப்பேன்னு சொல்கிறக்காக நன்றி. அன்றையே நீர் எங்களை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, நன்றி தகப்பனே. எங்களுக்கு முன்பாக நிற்கிற எல்லா சவால்களையும் நாங்கள் மேற்கொள்ள கிருபை தாரும், பலன் தாரும், அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை காண பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.